வணக்கங்க. என் பேர் விஜயகுமார், ஈரோட்டில் இருக்கிறேன், ஜோதிடராக இருக்கிறேங்க. அதாவது இப்போ நம்ம ஒவ்வொரு கிழமையில் பிறந்தவங்களுக்கு நோய்க்கு எந்த நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது காலப்புருஷ தத்துவப்படி நம்ம உடுமகா திசைப்படி எடுக்கிறோம். இப்போ ஒரு கேது, கேதுக்கு அடுத்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இப்படி வரும் திசை. அப்போ வந்து நம்ம ஒருத்தர் திங்கக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த சந்திரனை கன்வெர்ட் பண்ணிக்கணும். சந்திரன்னா திங்கக்கிழமை. அப்போ திங்கக்கிழமைன்னா திங்களுக்கு அடுத்து சந்திரன்னா, சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், ராகு, குரு. அப்போ குருன்னா வேழக்கிழமை. இப்போ வேழக்கிழமை அவங்க போய் நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நோய் சீக்கிரம் குணமாகும். அதே மாதிரி திங்கக்கிழமை பிறந்தவங்க மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் அப்படிங்கிற சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் வேழக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாகும். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை திசையை எடுத்துக்கணும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க மிருகசீரியம், சித்ரா விட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சனிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். செவ்வாய்க்கு அடுத்து ராகு திசை, அதுக்கடுத்து வந்து குரு திசை, நாலாவது சனி திசை. நாலுந்தா நாலாம் இடங்கிறது ஆரோக்கியம், நாலாம் இடங்கிறது சுகம். அப்போ நாலாவதுக்கு இதுபடி நம்ம எடுக்கும் பொழுது கிழமைப்படி எடுக்கிறதில்ல, நமக்கு உடுமகா திசைப்படி எடுக்கிறோம். அப்படி எடுக்கும் பொழுது என்னென்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இந்த மிருகசீர சித்ரா வீட்டு நட்சத்திரம் பிறந்தவங்க சனிக்கிழமை போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாகும். அதுக்கடுத்து புதன்கிழமை. புதன்கிழமை பிறந்தவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா புதனுக்கு அடுத்து கேது திசை, கேதுக்கு அடுத்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ புதன்கிழமை பிறந்தவங்க ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் கொஞ்சம் சீக்கிரம் குணமாகும். மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய இது வராது. கொஞ்சம் செலவுகள், மருத்துவ செலவுகள் அந்த அன்னைக்கு குறைஞ்சிரும். எடுக்கிற அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் சீக்கிரமாக குணமாகறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். அதுக்கடுத்து வேலைக்கிழமை, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா வேலன்கிறது குரு, குரு, சனி, புதன், கேது. கேது உச்சமாகிற இடம் விருச்சகம், விருச்சத்துக்குரிய ராசி வந்து செவ்வாய். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வேலைக்கிழமை பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். வேலைக்கிழமை புனர்பூசம் விசாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களும் செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கனாலும், பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் ட்ரீட்மெண்ட்டு எடுத்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமை எடுத்தாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாகும். அதுக்கடுத்து வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை பிறந்தவங்க வந்து வெள்ளிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். சனிக்கிழமை பிறந்தவங்க பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாகும். ஏன்னா மகர லக்கணம் கும்ப லக்கணங்களுக்கு சனிக்கு வந்து சு சுக்கிரன் வந்து யோகாதிபதி. அடிஷ்னலாக சனிக்கு சுக்கிரன் பாசங்கிற கான்செப்டில் அதிக நன்மை செய்யும். சனி திசையில் சுக்கிர புத்தி அதிக நன்மை செய்யும். அதனால் சனிக்கிழமை பிறந்தவங்க சனிக்கு அடுத்து புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை. அப்போ அவங்க இயல்பாகவே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய நாள். இப்போ சனிக்கிழமை பிறக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அடிக்கடி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் குணமாகும். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைக்குங்கிற சூரியன். சூரியனுங்கிறதப்ப கார்த்திகை உத்திர உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஞாயிறுங்கிற சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா சூரியனுக்கு அடுத்து சந்திர தசை, செவ்வாய், ராகு. ராகு உச்சமாகிற இடம் விருச்சகம். விருச்சகத்துக்குரிய ராசி செவ்வாய், ராசி அதிபதி செவ்வாய். அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இந்த செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாகும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கு எடுத்துங்க. நீங்கள் கிழமைக்கு எடுக்கிற அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுக்கிற நாள் வந்து உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். அதை முக்கியமாக பார்த்துக்குங்க. அது வலுவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் வந்து மேக்ஸிமம் சக்ஸஸ் ஆகிடும். இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்ததற்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கங்க. ஃபோன் நம்பர் வந்து நைன் செவன் ட்ரிபிள் எயிட்.